ஒரு சாதாரண பேசிக் மாடல் செல்போன்ல இருந்து இன்னைக்கு வந்து எவ்வளவோ மேஜிக்ஸ் பண்ணக்கூடிய லெவலுக்கு நம்ம ஹை லெவல் செல்போன்ஸ் கண்டுபிடிக்கிறோம்ல. இது மாதிரி விவசாயத்துலயும் நிறைய தொழில்நுட்பம் இருக்கு. இதை ஏன் உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு வசதி, கொட்டை இல்லாம ஃபர்ஸ்ட் சாப்பிடுறதுல, ரெண்டாவது அதனுடைய size, quality, attraction, storage facility, எவ்வளவு நாளைக்கு நம்ம வந்து அதை தாக்குப்பிடி சேமிக்க முடியும், தொலை தூரத்துக்கு அனுப்புறது, இதையெல்லாம் கருத்துல கொண்டு அவங்க வியாபார ரீதியான முறையில இந்த பழங்களை உருவாக்குறாங்க. ரொம்ப எளிமையான கேள்வி. திராட்சை சாப்பிடும்போது கொட்டையை துப்பிடுறோம். அப்ப நமக்கும் கொட்டைக்கும் நம்மளுடைய கருவுறுதலுக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது தானே?
ஆமா. இன்னொன்னு, நம்ம சாப்பிடுற அத்தனையுமே தானியங்களுமே விதை தான் அப்படிங்கிறப்போ, இது விதையை சாப்பிட்டா infertility இருக்கக்கூடாதுன்னு அந்த உலகத்துல யாருக்குமே infertility இருக்கக்கூடாது.
கூடாது. டபுள் பீன்ஸ் கிட்னி மாதிரியே இருக்கு, அதனால கிட்னிக்கு நல்லது. சரியா? பேரிக்காய் வந்து யூட்ரஸ் மாதிரியே இருக்கு, அதனால யூட்ரஸ்க்கு நல்லது. கேரட்டை கட் பண்ணீங்கன்னா கண்ணு மாதிரியே இருக்கு. இது வந்து மனிதனுடைய பேட்டர்னிங்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம். நம்ம வந்து எல்லாத்தையுமே பேட்டர்ன் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஒன்ன வந்து இன்னொன்னோட கம்பேர் பண்ணி பண்ணி தான் நமக்கு வந்து அனாலிசிஸ் பண்ண தெரியும். நம்ம மூளையினுடைய அடிப்படை செயல்பாடே அதுதான்.
இன்னைக்கு தேதிக்கு வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டோ எங்கேயோ போய் ஒரு பழம் கூட வந்து வாங்கி சாப்பிட முடியல. விதையில்லாத பழங்கள் சாப்பிட்டா உங்களுக்கு வந்து ஆண்மை குறைவு வந்துடும் அப்படின்னு கடைசி விவசாயி படத்துல கூட அந்த ஒரு டயலாக் ஏதோ ஒண்ணு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். முதல்ல ரெண்டு பிரிச்சுக்கலாம். முதல்ல இந்த விதையில்லா பழங்களை எப்படி உருவாக்குறாங்க, இது வந்து ஜீன் மாடிஃபிகேஷனா, அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த ரெண்டுத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? விதையில்லா பழங்கள் சாப்பிடுறதுக்கும் மனிதர்களோட அந்த இனப்பெருக்க தன்மைக்கும், இல்ல எந்த விலங்கோட இனப்பெருக்க தன்மைக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கா? முதல்ல இந்த விதையில்லா பழங்கள் எப்படி உருவாகுது?
இப்போ தொழில்நுட்பம் வந்து வளருது இல்லையா? ஒரு சாதாரண பேசிக் மாடல் செல்போன்ல இருந்து இன்னைக்கு வந்து எவ்வளவோ மேஜிக்ஸ் பண்ணக்கூடிய லெவலுக்கு நம்ம ஹை லெவல் செல்போன்ஸ் கண்டுபிடிக்கிறோம்ல. இது மாதிரி விவசாயத்துலயும் நிறைய தொழில்நுட்பம் இருக்கு. இது வந்து மனிதன் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து விதவிதமா அவனுடைய மூளை ஆராய்ச்சி பண்ணி பண்ணி நிறைய ட்ரை பண்ணிருக்கு. ஜீனா என்ன, ஜீன் கட்டிங் டூல்ஸ், அந்த அளவுக்கு எல்லாம் நாலேஜே இல்லாத காலகட்டத்திலேயே என்ன பண்ணிருப்பாங்கன்னா கிராஸ் போடுவாங்க, விளைச்சலை அதிகப்படுத்துறதுக்கான வழிமுறைகளை கண்டுபிடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விதமா வந்து பரிசோதனைகளை பண்ணி பண்ணி நிறைய விதமான பயிர்களையும் நம்ம விதவிதமா உருவாக்கி இருக்கோம். இன்னைக்கு நம்ம கிட்ட புழக்கத்துல கடந்த 100 வருஷமா இருக்கிற எந்த ஒரு பயிருமே வந்து ஆதி காலத்துல பரிணாம வளர்ச்சியில முத முதல்ல வந்தது கிடையாது. பல மடங்கு நம்ம பரிணாம வளர்ச்சி அடைஞ்ச மாதிரியே தாவரங்களும் அடைஞ்சிருக்கு. சோ இது நம்ம தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், மிக மிக முக்கியமான விஷயமும் இதுதான். இதுல இந்த Parthenocarpy அப்படின்னு சொல்லக்கூடிய seedless fruits அப்படின்னா என்ன கான்செப்ட்? பழங்கள் உருவாகும் பொழுது என்ன நடந்திருக்கும் இயற்கையிலன்னு சொன்னா கருவுறுதல் நடந்திருக்கும். கருவுறுதல்ங்கிறது பூவா இருக்கும் பொழுது ஏதாவது பூச்சியோ வண்டுகளோ ஏதோ ஒரு விதத்துல மகரந்த சேர்க்கை நடந்து அது வந்து ஒரு பழமா வந்து முதிர்ச்சி அடையும். இது வந்து ஒரு ப்ராசஸ்.
சில சமயங்கள்ல என்ன நடக்குதுன்னு சொன்னா, போலினேட்டர் இல்லாதப்போ சில குறிப்பிட்ட ஹார்மோன்கள் வந்து அதிகப்படியா அந்த பூக்களுக்கு போகும் பொழுது அது தானாவே வந்து பழமா மாறுது. ஆனா அது கருவுறுதல் நிகழாத பழம், அதுல வந்து விதை இருக்காது. அதான் நம்ம வந்து அந்த ஒரு டெக்னாலஜியை வந்து Parthenocarpy வந்து விரிவுபடுத்துது. என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, ஆர்டிபிஷியலா ஆக்சின் கிபர்லின் அப்படின்னு சொல்லக்கூடிய தாவர ஹார்மோன், பப்பாளி, திராட்சை இது மாதிரியான பழங்கள் என்ன ஆகும்னா விதைகளை உருவாக்காம ஆனா நல்ல செழிப்பான சதைப்பற்று உள்ள பழங்களை உருவாகும். நம்ம சாப்பிடுறது ஆக்சுவலா வந்து பழத்தினுடைய எம்பிரியோ பகுதியை தான் பழம்னு சாப்பிடுறோம். உள்ள இருக்கக்கூடிய விதையில இருந்து தான் இன்னொரு தாவரம் முளைக்கும். அந்த விதை கருவுறுதல் நிகழாட்டியுமே இந்த எம்பிரியோ வர்றதுக்கான சாத்தியம் சில தாவரங்கள்ல இருக்கு. அதை வந்து தோட்டக்கலைத்துறையினுடைய டெக்னிக்ஸ் மூலமா அபிவிருத்தி பண்ணி விதையில்லா பழங்களை உருவாக்குறாங்க. இதை ஏன் உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு வசதி, கொட்டை இல்லாம ஃபர்ஸ்ட் சாப்பிடுறதுல, ரெண்டாவது அதனுடைய size, quality, attraction, storage facility, எவ்வளவு நாளைக்கு நம்ம வந்து அதை தாக்குப்பிடி சேமிக்க முடியும், தொலை தூரத்துக்கு அனுப்புறது, இதையெல்லாம் கருத்துல கொண்டு அவங்க வியாபார ரீதியான முறையில இந்த பழங்களை உருவாக்குறாங்க. சோ இந்த பழத்துல என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னா, நேச்சுரலா இருக்கக்கூடிய அதே கார்போஹைட்ரேட், ஃப்ரக்டோசஸ், சில பிக்மெண்ட்ஸ், கலர் கொடுக்கக்கூடிய பிக்மெண்ட்ஸ் இதுதான் இருக்கும். இதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப எளிமையான கேள்வி, திராட்சை சாப்பிடும்போது கொட்டையை துப்பிடுறோம். அப்ப நமக்கும் கொட்டைக்கும் நம்மளுடைய கருவுறுதலுக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது தானே?
ஆமா. இன்னொன்னு, நம்ம சாப்பிடுற அத்தனையுமே தானியங்களுமே விதை தான் அப்படிங்கிறப்போ, விதையை சாப்பிட்டா infertility இருக்கக்கூடாதுன்னு அந்த உலகத்துல யாருக்குமே infertility இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது, இருக்கு.
ஆனா இருக்கு. அப்ப இந்த விதைக்கும் பழத்துல இருக்கக்கூடிய விதைக்கும் நம்மளுடைய இனப்பெருக்கத்தன்மைக்கும் சம்பந்தம் கிடையாது.
சுண்ணாம்பை எடுத்து நாக்குல தடவிட்டா புண்ணாயிடும் அப்படிங்கிறது வந்து ஒரு நேரடி பலன். இதுக்கு வந்து நம்ம கிட்ட விளக்கம் இருக்கு, கரெக்டா? அதே மாதிரி பழம் விதை இல்லாத ஒரு பழத்தை சாப்பிட்டா நமக்கு infertility வந்துரும் அப்படிங்கிறத வரிச்சுக்கிறாங்க. இது வந்து இது எதனுடைய நீட்சியா நான் பாக்குறேன் அப்படின்னு சொன்னா, டபுள் பி அதனால கிட்னிக்கு நல்லது, சரியா? பேரிக்கா வந்து யூட்ரஸ் மாதிரியே இருக்கு, அதனால யூட்ரஸ்க்கு நல்லது. கேரட்டை கட் பண்ணீங்கன்னா கண்ணு மாதிரியே இருக்கு. இது வந்து மனிதனுடைய பேட்டர்னிங்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம். நம்ம வந்து எல்லாத்தையுமே பேட்டர்ன் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஒன்ன வந்து இன்னொன்னோட கம்பேர் பண்ணி பண்ணி தான் நமக்கு வந்து அனாலிசிஸ் பண்ண தெரியும். நம்ம மூளையினுடைய அடிப்படை செயல்பாடே அதுதான். முதல் தடவையா அது ஏ அப்படிங்கிற ஒரு எழுத்து கத்துக்கும். அதுக்கப்புறம் வாழ்க்கையில எத்தனை தடவை ஏவை பார்த்தாலும் அந்த ஏவோட போய் போய் தான் அது வந்து கம்பேர் பண்ணிட்டு வந்து ஏன்னு உறுதிப்படுத்திட்டு இருக்கும். இது நம்மளுடைய அடிப்படை குணம். அதனால என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு தாவரத்துல விதை இல்லைன்னா அது வந்து முளைக்காது, அதனுடைய சந்ததி பெருகாது, அந்த மாதிரி நம்ம சந்ததியும் பெருகாது அப்படின்னு சொல்லி இவங்க டைரக்டா மேட்ச் பண்றாங்க. பட் உண்மையில பார்த்தா இப்போ அடுத்த கேள்வி கேட்டுடலாம், அதுல நீங்க ஏதோ ஹார்மோன்லாம் தூவுறாங்கன்னு சொல்றீங்க, அப்ப நம்ம ஹார்மோனோட சேர்ந்து அது நம்ம ஹார்மோனை டிஸ்டர்ப் பண்ணி தானே ரீப்ரொடக்ஷனை கெடுக்கும் அப்படிம்பாங்க.
கரெக்ட்.
ஆக்சின் கிபர்லின் அப்படிங்கிற ரெண்டு ஹார்மோனும் தாவர வளர்ச்சிக்கு அத்தியாவசியமானது. அது இல்லைன்னு சொன்னா தாவரத்துல வேரும் வளராது, நுனிப்பகுதியும் வளராது.
முளையும் வளரும்.
அதனால நீங்க சாப்பிடுற எல்லா தாவரத்திலயும் ஆக்சின் கிபர்லின் இருக்கும். நீங்க சாப்பிடும் பொழுதே ஆக்சின் கிபர்லினோட தான் நீங்க சாப்பிடுவீங்க. அதனால நீங்க வளர மாட்டீங்க. நீங்க வந்து அதை ஒரு சரியான கரிம பொருளை பிரிச்சு வெளியே அனுப்பிடும் நம்ம உடம்பு.
அவ்வளவுதான்.
நம்ம வளர்றதுக்கு நமக்கு தேவையான ஹார்மோன் தான் வேலை செய்யும். நம்மளுடைய குரோத் ஹார்மோனும் ஆக்சினும் ஒண்ணு கிடையாது.
பிட்யூட்டரி
நம்மளுடைய குரோத் ஹார்மோன்ங்கிறது புரோட்டீன் பெரிய அளவுல இருக்கும். ஆக்சின்ங்கிறது சாதாரண ஒரு நைட்ரஜன் கார்பன் இருக்கக்கூடிய ரொம்ப சிறிய அளவிலான ஒரு கரிம பொருள், அவ்வளவுதான். நம்ம எல்லாத்தையும் வந்து டைரக்டா இந்த மாதிரி அப்ளை பண்றதுனுடைய ஒரு தொடர்ச்சி தான் விதை இல்லாத பழங்களை சாப்பிடக்கூடாது. இப்ப நம்ம வாழை மரம் வைக்கிறதே வாழையடி வாழையா அப்படின்னு வாழ்த்துறதே என்ன அர்த்தம்னா, வாழைய ஒரு இடத்துல வச்சுட்டீங்கன்னா நீங்க நீக்கவே முடியாது.
விதையே கிடையாது சொல்ல போனா.
அது எவ்வளவு தடவை வெட்டினாலும் வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி அதுதான் இவங்க இல்ல வாழைப்பழத்துல விதை உண்டு, அதுதான் இயற்கையில வாழைப்பழத்துல விதை உண்டு.
இல்ல இன்னொன்னு அப்படி பார்த்தா வாழைப்பழத்துல கூட தான் விதை கிடையாது.
பட் என்ன ஆயிருந்ததுன்னா பரிணாம வளர்ச்சியில வந்து வாழை வந்து விதை மூலமா பரவுறதை விட இந்த மாதிரி வெஜிடேட்டிவா பரவுறது அதுக்கு கன்வீனியன்டா இருந்ததுனால விதைக்கு தேவையான ஜீனை வந்து அதை இன்ஆக்டிவேட் பண்ணிடுச்சு. தேவையில்லை விதை. ஏன்னா வாழைப்பழத்தினுடைய சைஸ் பெருசு, அது பறந்து போய் இன்னொரு இடத்துல விழுந்து விதையில இருந்து வர்றது வந்து அதுக்கு சேலஞ்சிங்கா இருக்கு. அதே சமயம் பக்கத்துலயே அது வந்து புதர் மாதிரி கன்றுகளை உருவாக்குற இனப்பெருக்கம் வந்து அதுக்கு வசதியா இருந்தது. நான் குறிப்பா திருப்பி திருப்பி சொல்றது என்னன்னா, அந்த உயிரினத்துக்கு அந்த பரிணாமம் அது ஒர்க் அவுட்டா ஃபிட் ஆயிருக்கு. அதனால அது வந்து அது வசதியா எடுத்துக்கிச்சு, விதைகளை உருவாக்குறது நிறுத்திருச்சு. இயற்கையிலேயே அது Parthenocarpy பண்ணிக்கிச்சு.
ஆமா.
It's a natural process. ஆனா இப்போ சில தாவரங்களுக்கு வந்து விதை மூலமா தான் பண்ண வேண்டியதா இருக்கு. இப்ப மாதுளம்பழத்தினுடைய குச்சியை நீங்க நட்டு வச்சீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் அது வந்துடாது. அப்ப அதுக்கு என்ன பண்ணணும், பழம் வந்தாகணும், அந்த பழத்தின் மூலமா அந்த விதை இன்னொரு இடத்துக்கு போய் ஆகணும். இப்போ அதை அந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணணும்.
இன்னொன்னு மாதுளம்பழத்துல Parthenocarpy பண்ணி பிரயோஜனம் இல்ல, அது வேற விஷயம்.
இல்ல, ஆனா இதுதான் பேஸுங்கிறது. அதனால நம்மளுடைய கற்பிதம் வந்து அப்படி இருக்கு, ஒண்ணு தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு, அது வந்து ஸ்ட்ராங்கா இருக்குன்னா நம்மளும் அந்த மாதிரியே ஆயிருவோம். அதனுடைய விஷயங்கள் நம்மளோட வச்சுக்கிறதுனால நமக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். இதெல்லாம் ஜஸ்ட் சைக்கலாஜிக்கல் கம்பேரிசன்ஸ் தான். நம்ம உணர்வு ரீதியா நம்ம அதை வரிச்சுக்கிறோம். மத்தபடி அறிவியல் ரீதியா நீங்க பார்த்தோன்னா கசி விதை இல்லாத பழங்களை சாப்பிடுறதுனாலயோ இல்ல விதை உள்ள பழங்களை சாப்பிடுறதுனாலயோ உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி, ரீப்ரொடக்ஷன் ஹெல்த் வந்து ஒரு மாற்றமும் கிடையாது.
ஒரு சரி, இப்போ இது வந்து ஒரு டெக்னாலஜி. இந்த ஹார்மோன்களை வந்து அது அந்த பூ பூக்கிற பருவத்துல நீங்க தெளிச்சீங்கன்னா விதை இல்லாத பழங்கள் உருவாயிரும். அப்ப ஏன் இதை வந்து எல்லா பழங்களுக்கும் பண்ணக்கூடாது?
தேவையின் அடிப்படை தான். மறுபடி பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு வந்து கொட்டை பிரச்சனை இல்லாத ஒரு பழமா இருக்குன்னு வைங்க, ஒரு மாம்பழம் இருக்கு, அதுல கொட்டை யாருக்குமே வந்து பிரச்சனை கிடையாது. மாம்பழத்தினோட கொட்டையை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிடுறதே அது வந்து ஒரு அனுபவம் இல்லையா? சோ அதுல வந்து பார்த்தனோகார்பிக்கான தேவை இல்லைங்கிறதுனால நம்ம ட்ரை பண்றது இல்லை, அவ்வளவுதான். ரெண்டாவது, அதே மாதிரி ஒரு டெக்னிக் எல்லா பிளான்ட்லயும் சக்சஸ்ஃபுல்லா வருமானா வராது. சில பிளான்ட்டுக்கு வந்து அது வந்து அடாப்டபிலிட்டி இருக்கும். இப்ப திராட்சையில வந்து அது சக்சஸ்ஃபுல் மெத்தடா இருக்கு. அதே வந்து அது மாதுளம்பழத்துல சக்சஸ்ஃபுல் மெத்தடா இருக்க வாய்ப்பு இல்லை, அதுக்கு அதிக செலவு பிடிக்கும். சோ அது அனாவசியம்னு தோன்றப்ப அதுல பண்ண மாட்டாங்க. இதுவும் வந்து இதுல ஆராய்ச்சி, அறிவியல், வணிகம் எல்லாமே சம்பந்தப்பட்ட விஷயம் தான் இது.
நிச்சயமா.
இப்போ நம்ம பழம் தான் கருவுறாம அந்த பழமா வருது.
ஓகே,
Parthenocarpy அப்படிங்கிறது கருவுறாத பழம்.
விர்ஜின் ஃப்ரூட்.
எஸ், இது வந்து நேச்சுரலா இருக்கக்கூடிய நம்ம சாதாரண Parthenocarpy இல்லாம கொட்டையோட நம்ம வாங்கி சாப்பிடுற பழம் வந்து கருவுறுதல் ஆன பழம், அவ்வளவுதான் அதுல வித்தியாசம். பட் நம்மளுடைய பார்ட் என்னன்னா கருவுறுதல் ஆன விதைகளை நம்ம தூக்கி தான் போடுறோம். பழத்தினுடைய பர்பஸே அதுதான். நம்ம அந்த விதையை தூக்கி போட்டாதான் அது ரீப்ரொடியூஸ் ஆகும்.
ஆமா,
அதனால அதை நம்ம கட் ஷார்ட் பண்ணிட்டு ஒரு ஷார்ட்கட்ல இந்த பழங்களை நம்ம உருவாக்கிக்கிறோம் நம்ம வசதிக்காக ஒழிய நம்ம கருவுறுதலுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
நிச்சயமா. ஸோ தைரியமா இனிமே வந்து எந்த தயக்கமும் இல்லாம வாங்கி சாப்பிடலாம் நினைக்கிறத தெளிவுபடுத்திருப்போம்னு நினைக்கிறேன்.
தாராளமா சாப்பிடலாம்.
நன்றி சோபனா.